Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். அதாவது நாளைக்கு Tnpsc exam வந்து நடக்க போகுது. என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், முக்கியமாக என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அங்கே எக்ஸாம் ஹாலில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Tnpscயில் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அதாவது பிளாக் கலர் பென்னை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், ஓகேவா? மற்றபடி இங்க் பென்னோ இல்லை வந்து ப்ளூ பென்னோ இல்லை வந்து ரெட்டோ க்ரீனோ அந்த மாதிரி எந்த கலரும் யூஸ் பண்ணாது. Only one black ball point pen மட்டும்தான், ஓகேவா? இதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டாலே உங்களோட ஆன்சர் ஷீட்டை வந்து திருத்த மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஆல் டிக்கெட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அது வந்து கலராக இருந்தாலும் சரி, பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்து இருக்கும், சிங்கிள் ஷீட்டாக இல்லை எல்லா ஷீட்டுமா அப்படின்ட்டு. சிங்கிள் ஷீட் எடுத்துகிட்டு போனாலே போதும், ஃபஸ்ட் பேஜ் மட்டும் அது வந்து கிளியராக இருந்தால் போதும். மற்றபடி எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது வந்து கிடையாது. வேணுன்றவங்க தேவைப்பட்டால் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி ப்ரூஃபு என்னென்னலாம் ப்ரூஃப் எடுத்துகிட்டு போனோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும். மொத்தம் அஞ்சு விதமான ப்ரூஃப் வந்து சொல்லியிருக்காங்க. ஆதாரோ, பாஸ்போர்ட்டோ, இல்லை டிரைவிங் லைசன்ஸோ, இல்லை பேன் கார்டோ, ஓட்டர் ஐடியோ, இது அஞ்சுத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போனால் போதும். ஜெராக்ஸ் ஆர் ஒரிஜினல், ஓகேவா? அது வந்து எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா ஒரிஜினல் கண்டிப்பாக இருக்கும். இது அஞ்சுத்தில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் இருக்கும், கண்டிப்பாக அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோ அண்ட் ஒயிட் பேப்பர். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்கள் ஆல் டிக்கெட்டில் ஏதாச்சும் வந்து ஒரு மிஸ்டேக்காக இருந்தால் நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி தரணும். எந்த இந்த மாதிரி இது வந்து மிஸ்டேக்காக இருக்குது, அதனால் வந்து ஒரு கடிதம் மாதிரி, ஓகேவா, ரிக்வெஸ்ட் லெட்டர் மாதிரி, ஓகேவா? அதனால் வந்து தேவைப்பட்டால் தேவைப்படலாம். அதனால் வந்து ஒயிட் பேப்பரும் ஃபோட்டோவும் எதுக்குன்னு எடுத்துக்கோங்க, ஓகேவா? மற்றபடி இங்கே மேலே இருக்கிறது தான் வந்து முக்கியம். Black ball point pen, hall ticket, proof எதனா ஒன்று, இது மட்டும் இருந்தால் போதும். இதை கரெக்டாக எடுத்துக்கினாலே போதுமானது. டைமிங்ஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகி என்ட்ரி ஆகிடும். எட்டரை டு ஒம்பது, ஓகேங்களா? எட்டரை மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணுவாங்க, ஒம்பது மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒம்பது தான் மேக்ஸிமம் டைமிங்கு. எல்லோரும் அந்த டைமிங் தான் போவாங்க. அதனால் டிராஃபிக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே வந்து போக பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரையும் எக்ஸாம் ஹாலெல்லாம் விட மாட்டாங்க. கூட போகிறவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேராக வந்து போயிடு போயிடுங்க. அதே மாதிரி எட்டரைலேருந்து ஒம்பது மணி வரலும் நீங்கள் என்ட்ரி ஆகிறதுக்கான டைமு. அடுத்து ஒம்பது டு ஒம்பதரை வந்து அந்த ஓஎம்ஆர்லாம் கொடுத்துருவாங்க. கொஸ்டின் புக்லெட்டு ஓஎம்ஆர்லாம் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம். அதுக்கு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம் ஓஎம்ஆர் ஃபில்லப் பண்ணுறதுக்கு. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமிங் வந்து ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரலும் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். மூணு மணி நேரம். அந்த பன்னெண்டு நாற்பத்தஞ்சு எதுக்கு போட்டிருக்காருன்னா, இந்த எக்ஸாம் முடிஞ்ச அப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எழுதிருக்கீங்க, என்னென்ன ஆப்ஷன்லாம் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த கால் மணி நேரத்துக்குள்ளே ஃபில்அப் பண்ணணும். அதுக்கு தான் வந்து அந்த டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் சீக்கிரமாக முடிச்சுட்டா அப்போயே கூட ஃபில்அப் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து எக்ஸ்ட்ராவும் டைமிங் இருக்குது, அதனால் வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒம்பதரை டு பன்னெண்டரை பன்னெண்டரை வரலும் அந்த இரநூறு கொஸ்டின் இருக்குல்ல, அதை வந்து ஃபில்அப் பண்ணுறதுல தான் உங்களோட கவனம் வந்து இருக்கணும். ஓகேவா? ஏ பி சி டி இ அப்படின்ட்டு அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். எதுவுமே தெரியாத பட்சத்தில் இ ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம். ஆனால் நெகட்டிவ் மார்க் இல்லை இல்லை அப்படின்றதுனால நீங்கள் வந்து தாராளமாக ஏபிசிடியில் எதுனா ஒன்று நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேவா? இரநூறு கொஸ்டின் ஃபில்அப் பண்ணணும் கரெக்டாக. நீங்கள் எப்படினாலும் இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் தெரியும், அதை ஃபில்அப் பண்ணுறேன். அடுத்து வந்து ரெண்டு மூணுலாம் தெரியாது, நாலாவது தான் ஃபில்அப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு மூணும் நீங்கள் கவனம் வச்சு கரெக்டாக ஒன்று ஒன்றும் பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஷேடோ பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் பண்ணாததெல்லாம் ஒன் பை ஒன் பார்த்து படித்து யோசித்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் அலோவ் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் கலர் பென் எதுவுமே வந்து உங்களுக்கு அலோடே வந்து கிடையாது. ஓகேவா? ஒன்லி பிளாக் பென் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து பிளாக் பென்னோ இல்லை இன்றைக்கி வந்து பிளாக் பென்னோ அதிகமாக வந்து சேல் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சென்டர் பக்கத்தில் ஒரு பிளாக் பென் கடை கூட போட்டுடலாம். ஓகேவா? அந்த மாதிரி வந்து பிளாக் பென்னு கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு போனால் எல்லாருமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மாற்றி வந்து ப்ளூ பென்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும், எக்ஸாம் போகிறது வேஸ்ட். ஓகேவா? அதனால் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் வாட்செல்லாம் தாராளமாக வந்து எப்போவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது இன்ஸ்ட்ரு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கப்புறம் கேல்குலேட்ரு, ஹெட்செட்டு, ஃபோனு, இது பென்சிலு, அந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. எரேசரு இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. இப்போ பொது பொதுவாக பார்த்தீங்கன்னா பவுச்சில் எல்லோரும் போய் எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு போகிறது, இல்லை ஸ்கே அது அந்த கலர் கலர் பென்னு இருக்கும் இல்லையா, ஸ்டிக் பென்னு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி பழக்க தோஷத்தில் யாரையும் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. Only black ball point pen. நான் ஏன் இத்தனை வாட்டி சொல்கிறேன்னா, ஏன்னா அது மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா மற்ற இது கூட எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறதுனால சொல்கிறேன். அதனால் நீங்கள் அது மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? அப்புறம் நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போயிருக்கோம். எது பற்றி பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது, இந்த வீடியோலாம் உங்களுக்கு பார்த்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான். அதை பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் அங்கே போயிட்டு பதட்டப்படமே தேவையில்ல. ஈஸியாக நீங்கள் அதை பார்த்து ஃபில்அப் பண்ணிவிட்டு, நான் எப்படி சொல்லியிருக்கிறேனோ அதை பார்த்து ஃபில்அப் பண்ணிவிட்டு அங்கே யாரையும் நீங்கள் கேட்கவும் தேவையில்ல, டவுட்டும் உங்களுக்கு வராது. இப்போ ஒரு ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டா போதும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான். அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட்டே வராது. பார்த்து அருமையாக நாளைக்கு போயிட்டு ஒம்பது டு ஒம்போதரை போய் ஃபில்அப் பண்ணிவிட்டு ஒம்போதரைக்கு நீங்கள் எக்ஸாமுக்கு ஸ்டார்ட் ஆகிடலாம். ஒம்போதரை டு பன்னெண்டரை தாராளமாக நீங்கள் அந்த இரநூறு கொஸ்டினுக்கான டைம் வந்து ஒதுக்கிடலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி ஆல் டிக்கெட்டில் என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்ற செப்பரேட் வீடியோவுமே வந்து போட்டிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து ஏன் சொல்கிறேன்னா, ஆல் டிக்கெட்டில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த வாட்டி அஞ்சு இந்த ஆல் டிக்கெட்டு இப்போ பிடிஎஃபே பார்த்தீங்கன்னா ஆறு பேஜ் தான். அந்த ஆறு பேஜில் ஒரு பேஜ் தான் வந்து உங்களுக்கு ஆல் டிக்கெட்டு, மற்றதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அஞ்சு பக்கத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்ஸ்ட்ரக்ஷனும் எவ்வளோ முக்கியன்றதை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆல் டிக்கெட் இன்னுமே டவுன்லோட் பண்ணாதவங்க தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு எக்ஸாமு. ஆல் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே வந்து போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டும் மறந்துச்சுன்னா அதுக்கும் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்ம பிளேலிஸ்ட் டிஎன்பிஎஸ்சி பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தா கூட தெரியும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்லாம் ஒரு டென் மிஸ்டேக் வந்து நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். அந்தந்த மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதுவுமே நான் உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு வீடியோ செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம சேனலில் நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்து இருக்கும். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாலையும் இருக்குது, ஃபாலோ பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் இருக்குது, அதுலேயுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துலேயுமே டெய்லி நான் அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது நான் முக்கியமாக நான் என்னென்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பிளாக் பால் பாயிண்ட் பென்னும் ஆல் டிக்கெட்டு வித் ப்ரூஃப், ஒரு ப்ரூஃப், இது மூணு தான் வந்து கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு போகணும். எது எடுத்துகிட்டு போகிறீங்களோ இல்லையோ இது மூணு எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி உங்கள் ஆல் டிக்கெட்டில் வந்து பேர்லாம் எதில் மேட்ச் ஆகுது, பேர் அட்ரஸ்லாம் எதில் மேட்ச் ஆகுதுன்னு கொஞ்சம் பார்த்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? ஆதாரில் கரெக்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆதாரே வந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் லைசன்ஸோ இல்லை பேன் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ பாஸ்போர்ட்டோ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? இதில் வந்து ஜெராக்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரிஜினல் எடுத்து போய்ட்டுங்க. ஒரிஜினல் வந்து பெட்டர். ஒரிஜினல் இருந்தால் நம்ம ஜெராக்ஸ் கூட போட்டுக்கலாம். ஓகேவா? அதனால் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோ அண்ட் ஒயிட் பேப்பர் தேவைப்பட்டு தேவைப்படும். நீங்கள் ஒரு ஃபைலில் வந்து போட்டுன்னு போயிடுங்க. வண்டியில் வைக்கிறவங்க கூட வண்டியில் வச்சுக்கலாம். இல்லை பேரண்ட்ஸ் கூட போனீங்கன்னா அவங்ககிட்டயும் வந்து கொடுத்துக்கலாம். அதனால் எடுத்துகிட்டு போகிறது முக்கியமாக எடுத்துகிட்டு போயிடுங்க. டைமிங்கும் ரொம்ப முக்கியம், அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. O M R sheet fillup video டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டவுட் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.